ஹாய், இந்த வீடியோவில் நம்ம நியூ சிலபஸ் தமிழ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம எப்படி பழைய சிலபஸ் வந்து இலக்கியம் பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொன்றா பார்த்தோம். நாலடியார், நான்மணிக்கடிகை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆர்டர் பிரகாரம் பார்த்தோம். அதே மாதிரி சிலபஸில் என்ன டாபிக் கொடுத்துருக்காங்களோ அதை வந்து நம்ம ஆர்டர் வைஸ் வந்து பார்க்கலாம். அதில் பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக மட்டும் நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம். ஏன்னா அது ஒவ்வொரு லெசன்லேயும் ஒவ்வொரு இயல்லையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக அது தனியாக எடுக்கணும். அது மட்டும் நம்ம ஃபைனலாக பார்க்கலாம். இப்போ மூணாவது டாப்பிக்காக நமக்கு கொடுத்துருக்கக்கூடியது சந்திப்பிழை. அது புக்கில் பார்த்திங்கன்னா நியூ புக்கில் 8th இயல் 7ல் கவர் ஆகுது. 9th new புக்கில் இயல் 3, 4ல் வந்து கவர் ஆகுது. ஸோ சந்திப்பிழை அப்படின்னா என்ன? சந்திப்பிழை அப்படின்றது நம்ம இப்போது இக்கு, இச்சு, இத்து இதெல்லாம் வந்து நடுவில் நம்ம யூஸ் பண்ணணும். எழுதி கொண்டேன், அப்போ நடுவில் எழுதி கொண்டேன் இக்கு, இந்த இதுதான் வந்து சந்திப்பிழை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இக்கு, இக்கு, இச்சு, இத்து, இப்பு இதெல்லாம் வந்து நடுவில் வரக்கூடியது தான் வந்து சந்திப்பிழை. வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும். ஸோ அந்த வல்லின எழுத்துக்கள் கசட தபர அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வல்லின மெய் எழுத்துக்கள் எந்தெந்த இடங்கள்லாம் மிகும், எந்தெந்த இடங்கள்லாம் மிகாது, அதை தான் நம்ம சந்திப்பிழை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கதையை படித்தான், எழுதி கொண்டேன். மேலே உள்ள தொடர்களை படித்து பாருங்கள். இவற்றை இயல்பாக படிக்க இயலாதவாறு சொற்களுக்கு இடையே ஒரு ஓசை இடைவெளி இருப்பதை உணர முடிகிறது. ஸோ வந்து ஒரு ஓசை, கதையை படித்தேன் அப்படின்னு இருக்கு. கதையை படித்தேன், எழுதி கொண்டேன் அப்படின்னு தான் வரணும். ஆக்சுவலி இங்கே வந்து இப்பு இக்கு அப்படின்றது சந்திப்பிழை. கதையை படித்தேன், எழுதி கொண்டேன். ஸோ எந்த இடத்துல இந்த சந்திப்பிழையானது வரும், இந்த எழுத்துக்கள், இந்த வல்லின மெய் எழுத்துக்கள் எங்கெல்லாம் வரும், எங்கெல்லாம் வராது, அதுதான் நம்ம இந்த லெசனில் பார்க்க போகிறோம். ஒரு சொல்லின் முதல் எழுத்து காசா தாப்பா ஆகிய வல்லின எழுத்து வரிசைகளுள் ஒன்றாக இருந்தால் அதற்கு முன்னால் உள்ள சொல்லின் இறுதியில் அந்த வல்லின மெய்யெழுத்தை சேர்ந்த எழுத்து சேர்த்து எழுத வேண்டும். இதனை வல்லினம் மிகல், அதாவது வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கா சா தா பா இந்த எழுத்துக்கள் எல்லாம் இப்போ எழுதி கொண்டேன், கதையை படித்தேன் அப்படிங்கும்போது முன்னாடி வரக்கூடிய அந்த வருமொழியில் வரக்கூடிய எழுத்தினுடைய மெய்யெழுத்து வந்து நிலைமொழியில் இருக்கணும். ஸோ இப்பு, பாவினுடைய மெய்யெழுத்து இப்பு, காவினுடைய மெய்யெழுத்து இக்கு. ஸோ கதையை படித்தேன், எழுதி கொண்டேன். அப்போ எல்லா இடங்களிலும் மெய்யெழுத்து வருமா அப்படின்னா வராது. இந்த காசா தாப்பா அப்படின்ற இந்த மெய்யெழுத்துக்கள் வந்து எல்லா இடங்கள்லையும் வருமா அப்படின்னா வராது. மிதந்து சென்றது, செய்து பார்த்தான், படித்த கவிதை, பெரிய தாவரம் ஆகிய சொற்களில் வல்லினம் மிகவில்லை என்பதை கவனியுங்கள். ஸோ படித்த கவிதை அப்படின்றது, படித்த அப்படின்றது ஒரு பெயரெச்சம், பெரிய அப்படின்றது ஒரு பெயரெச்சம். ஸோ இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வராது. இதில் வல்லினம் வந்து மிகாது. இங்கே இக்கோ இல்லை இத்தோ இல்லை வந்து இப்போ வந்து இந்த இடங்கள்ல வராது. அப்போ இதை வந்து வல்லினம் மிகா இடங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம அழைக்கிறோம். ஸோ அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம்.
இதில் பாருங்க, மண் வெட்டி கொண்டு வா, மண் வெட்டி கொண்டு வா. மண்வெட்டி அப்படின்றது ஒரு பொருள், மண்வெட்டியை எடுத்துட்டு வா. இங்கே வந்து மண்ணை வந்து வெட்டி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி ரெண்டு. அப்போ இக்கு வரும்போது ஒரு விதமான மீனிங்கும், இக்கு இல்லாமல் வரும்போது ஒரு வித மீனிங்கும் நமக்கு தருது. மண்வெட்டி கொண்டு வா அப்படின்னா மண்வெட்டியை வந்து அந்த மண்வெட்டி அப்படின்ற அந்த பொருளை வந்து எடுத்துட்டு வா. இங்கே மண் வெட்டி கொண்டு வா, மண்ணை வந்து வெட்டி கொண்டு வா அப்படின்னு சொல்லி இரண்டு பொருட்களில் வந்து சொல்கிறாங்க. வல்லினம் மிக வேண்டிய இடத்தில் மிகாமல் எழுதுவதும் மிக கூடாத இடத்தில் வல்லின மெய்யிட்டு எழுதுவதும் தவறாகும். இதனை சந்திப்பிழை அப்படி இல்லைன்னா ஒற்றுப்பிழை. ஸோ கொஷினில் எப்படி கேட்கலாம், சந்திப்பிழை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கூட கொஷின் கேட்கலாம். ஸோ சந்திப்பிழையை வந்து ஒற்றுப்பிழை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். எந்த இடங்கள்ல மிகணும், எந்த இடங்கள்ல மிகக்கூடாது. ஃபர்ஸ்ட் வந்து வல்லினம் மிகும் இடங்கள், அந்த இந்த அப்படின்ற அந்த சுட்டு திரிபுகளை அடித்து வல்லினம் மிகும். சுட்டு திரிபு அந்த பக்கம், இந்த கவிதை, அந்த இந்த இந்த மாதிரி இடங்கள்ல வல்லினம் வந்து மிகும். அடுத்து எந்த அப்படின்ற வினா திரிபு, எந்த, எந்த திசை, எந்த சட்டை அப்படின்ற அந்த எந்த அப்படின்ற அந்த வினா திரிபை அடுத்து வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை உருபாகிய ஐ வெளிப்படையாக வருமிடத்தில் வல்லினம் மிகும். அதாவது இரண்டாம் வேற்றுமை உருபு என்னது, ஐ, ஆல், கூ, இன், அது, கண் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஐ, ஆல், கூ, இன், அது, கண். அதில் ஐ அப்படின்ற இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வரணும். வெளிப்படையாக வந்தால் அந்த இடங்கள்ல வல்லினம் மிகும். தலையை காட்டு, பாடத்தை படி அப்படின்னு சொல்லி இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்தால் வல்லினம் மிகும். வெளிப்படையாக வரல அப்படின்னா மிகாது. ஸோ இது வந்து வல்லினம் மிகா இடங்கள்லையும் நம்ம பார்க்க போகிறோம். இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வெளிப்படையாக வரும் இடத்தில் வல்லினம் மிகும். வெளிப்படையாக வந்ததுன்னா வல்லினம் மிகும். நான்காம் வேற்றுமை உருபாகிய கு வெளிப்படையாக வரும் இடத்தில், அதே மாதிரி நான்காம் வேற்றுமை உருபு ஐ, ஆல், கு. ஸோ முதல் வேற்றுமைக்கு உருபு இல்லை, இரண்டாம் வேற்றுமை 3 4. ஸோ I, கு இந்த இரண்டு வேற்றுமை உருபுகளில் வெளிப்படையாக வரும் இடத்துல வல்லினம் மிகும். தலையை காட்டு, தலை காட்டு அப்படின்னு வந்தால் வராது, அங்கே வந்து இக்கு வராது. தலையை இங்கே ஐன்ற வேற்றுமை உருபு இருக்கு. பாடத்தை படி, ஐ அங்கே இருக்கு, பாடத்தை படி வெளிப்படையாக இந்த ஐ வந்து வந்திருக்கிறதுனால வல்லினம் மிகும். அதே மாதிரி நான்காம் வேற்றுமை உருபு கு, எனக்கு தெரியும், இங்கே வல்லினம் மிகும். அவனுக்கு, அவனுக்கு பிடிக்கும். ஸோ இங்கே வல்லினம் மிகும். இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். இகரம், இகரம்னா இப்போ ஓடி களைத்தான், ஓடி, ஓடியில் பார்த்தீங்கன்னா இட்டு கூட்டல் ஈ. ஸோ இது வந்து ஒரு இகரம், இகரம், இகரத்தில் வரக்கூடிய ஒரு வினை எச்சம். ஓடி அப்படின்றது தொக்கி நிற்கிது, ஒரு எச்ச வினை முற்று பெறலை, வினை எச்சம். ஸோ வினை, இந்த வினை எச்சம் ஓடி களைத்தான் அப்படிங்கும்போது இட்டு கூட்டல் ஈ, இங்கே இகரம், இந்த இகர எழுத்துல களைத்தான், ஓடி களைத்தான். அதே மாதிரி உகரம், உகரம், உகரத்தில் முடியும் வினை எச்சங்கள் வன்தொடர் குற்றியல் உகரமாக இருந்தால் அது வந்து வன்தொடராக இருக்கணும்.
பெற்றுக்கொண்டான், பெற்று இங்கே உகரம், பெற்று இரு கூட்டல் ஊ. ஸோ இது வந்து ஒரு உகரம், இரு கூட்டல் ஊ, பெற்று, அப்போ ஊ. இங்கே கொண்டான், இது வந்து வல்லின எழுத்தா இருக்கணும். இது வல்லின எழுத்தா அதாவது வன் தொடர் குற்றியலுகரமாக இருந்ததுன்னா அங்கே இக்கு வரும். இதே ஒருவேளை மென்தொடரோ இல்லை இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் இங்கே வந்து வல்லின எழுத்து மிகாது. ஸோ உகரத்தில் முடியக்கூடிய வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்ததுன்னா வல்லினம் மிகும். பெற்று கொண்டான், படித்து பார்த்தார் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து எதிர்மறை பெயரெச்சின் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் ஆகும். இதில் வல்லினம் மிகும். செல்லா காசு எதிர்மறை பெயரெச்சம், செல்லா காசு, எழுதா பாடல் அப்படின்றது எதிர்மறை பெயரெச்சம். ஸோ இந்த எதிர்மறை பெயரெச்சங்களில் வல்லினம் வந்து மிகுந்து வரும். அடுத்து ஓமை தொகை, மலர் பாதம், பாதம் வந்து மலர் மாதிரி இருக்கு, மலர் போன்ற பாதம். தாய் தமிழ், தமிழ் வந்து நம்மளுடைய தாய் மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஓமை தொகையில வரும். அடுத்து உருவகத்திலையும் வரும். தமிழ் தாய், வாய் பவளம், பவளம் போன்ற வாயை கொண்டவள் அப்படின்னு சொல்றது உருவகம். அதை வந்து உருவகப்படுத்தி சொல்றது. அப்போ ஓமை தொகையிலையும் வரும், உருவகத்திலையும் வந்து வல்லினம் மிகும். அடுத்து எண்ணு பெயர்கள், 8 10, 8 10 அப்படின்ற எண்ணு பெயர்கள், இந்த இரண்டு பெயர்களில் மட்டும் வந்து வல்லினம் மிகும். 8 புத்தகம், 10 காசு, 8 10 அப்படின்ற எண்ணு பெயர்கள். அப்படி இப்படி எப்படி ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். அப்படி செய், இப்படி காட்டு, எப்படி தெரியும் அப்படின்ற அந்த இடங்கள்ல வரும். அடுத்து திசை பெயர்கள், கிழக்கு கடல், மேற்கு சுவர், வடக்கு தெரு. ஸோ திசைகள் எல்லாம் வரும்போது வல்லினம் மிகும். அடுத்து மகரமை, மகரமைனா இம்மு. ஸோ இம்மை அடுத்து வரக்கூடிய வல்லினம் வந்தது, வல்லின எழுத்துக்கள் வரணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருமொழியில வல்லின எழுத்துக்கள் வரணும். வல்லின எழுத்துக்கள் இல்லாமல் வேற ஏதாவது இருந்ததுன்னா அங்கே வந்து இந்த மெய்யெழுத்தானது வராது. இப்போ மரம் கூட்டல் சட்டம், மரச்சட்டம், மரச்சட்டம். வட்டம் கூட்டல் பாறை, வட்டப்பாறை. ஸோ இதுதான் வந்து வல்லினம் மிகக்கூடிய இடங்கள். இந்த இடங்கள் எல்லாத்துலேயும் வந்து வல்லினம் மிகும். ஸோ நம்ம அடுத்த நைன்த்துலேயும் நம்ம இதே தான் பார்க்க போகிறோம். ஸோ அப்போ பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு ஈஸியாக வந்து புரியும். ஸோ சுட்டு திரிபு, வினா திரிபு, இரண்டாம் வேற்றுமையும் நான்காம் வேற்றுமையும் வெளிப்படையாக வந்தால் வல்லினம் மிகும். இகரம் உகரம் முடியக்கூடிய வினையெச்சங்கள், எதிர்மறை பெயரெச்சம், ஓமை தொகையில் வரும், உருவகத்தில் வரும், எண்ணு பெயர்கள் 8 10, அப்படி இப்படி எப்படி அந்த சொற்களுக்கு பின்னாடி வந்து வல்லினம் மிகும். அடுத்து திசை பெயர்கள், மகர மெய்யில வந்து வல்லினம் மிகுந்து வரும். இப்போ வல்லினம் மிகா இடங்கள்லாம் எது எது?
எழுவாய். எழுவாய்னா என்னது? ஒரு செயலை யார் செய்கிறாங்களோ அது எழுவாய். எது, யார், யாவை இந்த மாதிரி வினாக்களுக்கு விடையாக வர்றது தான் வந்து எழுவாய். எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. தம்பி படித்தான், யானை பிளிறியது. ஸோ தம்பி படித்தான் அப்படிங்கும்போது இது வந்து ஒரு தம்பி அப்படின்றது ஒரு பெயர் சொல். ஸோ இங்கே வந்து யார் படித்தாங்க? எழுவாய், தம்பி படித்தான். அப்போ இது வந்து ஒரு எழுவாய். இந்த எழுவாய்க்கு பக்கத்தில் வந்து வல்லினம் வந்து மிகாது. அதே மாதிரி அது, இது, எது இந்த சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. பெயரெச்சமோ எதிர்மறை பெயரெச்சம் இது ரெண்டுலேயும் வந்து வல்லினம் மிகாது. எழுதிய பாடல், எழுதாத பாடல் அப்படின்ற இந்த பெயரெச்சத்தில் வந்து முக்கியமாக வந்து வல்லினம் மிகாது. இதில் பாருங்க, இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும். அங்கே வந்து நம்ம வெளிப்படையாக பார்த்தோம். வெளிப்படையாக வந்ததுன்னா தான் வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வரல அப்படின்னா வல்லினம் மிகாது. இலை பறித்தேன், இங்கே இலையை பறித்தான் அப்படின்னு வந்தால் அங்கே இப்பு வரும். இலையை ஐ இங்கே எய் அப்படின்றது வந்துருந்துச்சுன்னா இங்கே இப்பு வரும். ஆனால் இங்கே இலை பறித்தான், காய் தின்றேன் அப்படின்னு வந்தது அப்படின்னா இங்கே வல்லினம் மிகாது. உகரத்தில் முடியும் வினை எச்சங்கள் மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. உகரத்தில் முடியக்கூடிய வினையெச்சம். ஸோ அங்கே வந்து நம்ம பார்த்தோம் உகரத்தில் முடியணும், ஆனால் வந்து வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும்தான் வல்லினம் மிகும்னு பார்த்தோம். இதில் வந்து மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. தின்று தீர்த்தான், தின்று. ஸோ இரு குட்டல் ஊ ரு, இது வந்து ஒரு உகரச்சொல். இதில் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தான், தீர்த்தான் அப்படின்னு சொல்லி மென்தொடர் குற்றியலுகரமாகவோ அந்த இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ வந்தால் அங்கே வந்து வல்லினம் மிகாது. அடுத்து வினைத்தொகை, எழுது பொருள், சுடுசோறு, மூணு. அதாவது வினைத்தொகை அப்படின்றது மூணு காலங்கள்லேயும் வரும். எழுதுகின்ற பொருள், எழுதும் பொருள், எழுதிய பொருள், அந்த மாதிரி மூன்று காலங்கள்லேயும் வர மாதிரி இருந்தால் அதை வந்து நம்ம வினைத்தொகை அப்படின்னு சொல்லுவோம். சுடுசோறு, சுடும் சோறு, சுடுகின்ற சோறு, சுட்ட சோறு, அந்த மாதிரி காலங்களில் வரும் பொழுது நம்ம அதை வினைத்தொகைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. அப்படி, இப்படி, எப்படி ஆகிய சொற்களை தவிர இந்த எப்படி இதெல்லாம் வந்து வல்லினம் மிகும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்படி, இப்படி, எப்படி இந்த சொற்களில் வல்லினம் மிகும்னு சொல்லி நம்ம இந்த இடத்துல பார்த்தோம். இங்கே பாருங்க, வல்லினம் மிகும். ஆனால் படி அப்படின்னு சொல்லி முடியும் பிற சொற்களில் வல்லினம் மிகாது. இதில் மட்டும்தான், இந்த மூணு வார்த்தைகளில் மட்டும்தான் வல்லினம் மிகும். அப்படி, இப்படி, எப்படி அப்படின்ற இந்த மூன்று சொற்களில் மட்டும்தான் வந்து வல்லினம் மிகுமே தவிர மீதி சொற்களில் வல்லினம் மிகாது. எழுதும்படி சொன்னேன், ஸோ இங்கே எதுவும் வரல. பாடும்படி கேட்டுக்கொண்டார், ஸோ இங்கே வந்து வல்லினம் மிகாது. அடுத்து உம்மை தொகை. உம்மை தொகைனா என்னது? உம் அப்படின்ற எழுத்து மறைஞ்சு வரும். தாயும் தந்தையும், தாய் தந்தை. வெற்றிலை பாக்கு, வெற்றிலையும் பாக்கும். ஸோ இதுதான் வந்து வல்லினம் மிகா இடங்கள், எந்தெந்த இடத்துலலாம் வந்து வல்லினம் மிகாது அப்படின்றது.
இதில் பாருங்கள், எதுலலாம் வல்லினம் மிகும்? சுட்டு திரிபு, இதில் வந்து வல்லினம் மிகும், வல்லினம் வந்து மிகும். திசை பெயர்களில் வல்லினம் மிகும். பெயரெச்சம், பெயரெச்சமோ இல்லை வந்து எதிர்மறை பெயரெச்சமோ அதில் வல்லினம் மிகாது. ஸோ வந்து வல்லினம் மிகாது. ஓமை தொகையில் வல்லினம் மிகும். நான்காம் வேற்றுமை விரி, இந்த இரண்டாம் வேற்றுமை, ஸோ வெளிப்படையாக வந்தது அப்படின்னா வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை தொகையில் வெளிப்படையாக வரல அப்படின்னா அது வல்லினம் மிகாது. வினை தொகையில் வல்லினம் மிகாது. உருவகம், உருவகத்தில் வல்லினம் மிகும். உருவக பாத மலர் பாதம்னு பார்த்தோம். ஸோ உருவகப்படுத்தி சொல்கிறது. ஸோ அதில் வல்லினம் மிகும். எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. தம்பி படித்தான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ வந்து அதில் வந்து வல்லினம் மிகாது. எதிர்மறை பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சத்துலேயும் வந்து எழுதா பாடல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஸோ அதுலேயும் வந்து வல்லினம் மிகாது. ஸோ கொஷின் இப்போ புதுசாக நமக்கு சிலபஸ் இருக்கிறதுனால மேபி இந்த மாதிரி கொஷின்ஸஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் நமக்கு கேட்கல. ஒரு இது கொடுத்துட்டு இது வந்து வல்லினம் மிகக்கூடிய இடமா மிகா இடமான்னு சொல்லி இந்த மாதிரி கேட்டதில்லை. மேபி இந்த மாதிரி கேட்குறதுக்கு இனிமேல் சான்சஸ் இருக்குது. சரி, okay, thank you. So next வீடியோவில் நம்ம 9th இருக்கக்கூடிய வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் பார்க்கலாம். Thank you.